அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மழையின் காரணமாக எங்களோட நாட்டில் பல இடங்கள், பல கிராம பகுதிகள் தண்ணியில் அப்படியே தாண்டு கொண்டிருக்குது. பொருட்கள் எல்லாம் அப்படி தண்ணியில் மிதந்து கொண்டிருக்குது. சொல்லொண்ணாத துயரங்களுக்கும் துன்பங்களுக்கும் மக்கள் முகம் கொடுத்து கொண்டிருக்கிறான். இந்த கவலையான நேரத்தில் எங்கட ஒரு சில இந்த டிக்டாக் வீடியோ செய்யக்கூடியவங்க உங்கள்கிட்ட நான் கேட்குறேன், நீங்கள் வீடுகளில் சோத்தை திண்டு வளர்ந்தீங்களா அல்லது புல்லையும் புண்ணாக்கையும் திண்டு வளர்ந்தீங்களான்னு தெரியல. ஒரு இடத்துல போனால் எப்படி நடந்து கொள்ளணும், அதை எந்த கோணத்தில் பார்க்கணும் என்று கூட தெரியாதா? அங்கே மனுஷன் அழுது கொண்டிருக்கிறான், எவ்வளோ கஷ்டங்களுக்கு மத்தியில் எவ்வளோ ஒரு துன்பமான நேரத்தில் இருக்கிறான். அந்த இடத்துல போய் வீடியோ எடுத்து அதில் சினிமா பாடல்களையும் நடனத்தையும் கூத்தையும் கும்மாளத்தையும் போட்டு நீங்கள் பதிவிறக்கம் செய்றீங்களே, கொஞ்சம் கூட மனச்சாட்சி இல்லையா? சிந்திச்சு பாருங்க பார்ப்போம். எந்த மனசோட பார்க்குறீங்க? இதே நிலைமை எங்கட வீடுகளுக்கு வந்துச்சுண்டா? ஆ அட ஒரு மையத்து வீட்டுக்கு போனால் மையத்தூட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் எங்களோட முகப்பாவனை இருக்கணும், எங்களோட பேச்சுவார்த்தை இருக்கணும். கபரடிக்கு போனால் கபரடிக்கு ஏற்ற மாதிரி தான் எங்களோட முகப்பாவனை, எங்களோட பேச்சுவார்த்தை இருக்கணும். ஒரு கல்யாண வீட்டுக்கு போனால் கல்யாண வீட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் ட்ரெஸ் இருக்கணும், வர்ற முகப்பாவனை இருக்கணும். ஒரு பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போனால் எப்படி நடந்து கொள்ளணும் என்ற அந்த அறிவு கூட எங்களுக்கு இல்லையா? அந்த இடத்துல போய் சினிமா பாடல்களையும் கூத்தையும் கும்மாளையும் செலவனுக்கு இந்த காதல் காமம் தலைக்கடிச்சு இந்த பாதிக்கப்பட்ட மக்களோட வீடியோ எடுத்து அதுலேயும் கூட அவனுக்கு அந்த காதல் பாட்டை போட்டு வச்சிருக்கிறான். விளங்க இல்லை. அட மிருகத்துக்கு இருக்கிற அந்த உணர்வு கூட எங்களுக்கு இல்லையா? சில வீடியோக்கள் நாங்கள் பார்ப்போம். ஒருத்த யானையை வளர்த்திருப்பான், அவன் செத்து போனால் அந்த யானை வந்து கவலை தெரிவிக்கிற மாதிரி அந்த யானை வந்து அந்த பாகனை அந்த கும்பிட்டு போகிற காட்சிகளை நாங்கள் பார்த்திருக்கிறோம். சில இடங்கள்ல நாயை வளர்த்திருப்பாங்க, அந்த வீட்டில் உள்ளவன் செத்து போனால் மௌத்தா போனால் அந்த நாய் வந்து சோகமாயிருக்கிற காட்சிகள். இப்படியெல்லாம் நாங்கள் மிருகத்துக்கிட்ட சில தன்மைகளை பார்க்குறோம், சிஃபாத்துகளை. அப்போ எங்கட ஊரில் எங்கட பக்கத்து ஊர்கள் இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்களே, வீடியோ போடுங்க, பிரச்சனையே இல்லை. வீடியோ போட்டு அவங்களுக்கு ஆறுதல் வார்த்தைகளை சொல்லுங்க, நாலு உதவிகள் எடுத்து கொடுக்கலுமா எடுத்து கொடுங்க, அவங்களுக்கு என்னால் என்ன செய்யலாம்னு யோசிங்க. இந்த நேரத்தில் அந்த இடத்துல போய் நான் வந்து என் வீவஸை கூட்டுறதுக்கு, என்ன டிக்டாக் இதை ஷேர் பண்றதுக்காக வேண்டி நான் நடக்கிறேன் என்றால் உண்மையிலே நான் வந்து ஒரு மனுஷனா இருக்கலாது. ஒரு வீடியோவை போட்டு உண்மையான நிலவரங்களை சொல்லி கலவரத்தை சொல்லி அவங்களுக்கு ஏதாவது செய்யலுமான்னு யோசிங்க. இந்த பாதிக்கப்பட்டவன் இடத்துல இருந்து யோசிங்க. அந்த பாதிக்கப்பட்டவன் எவ்வளோ ஒரு வலியோட வேதனையோடு இருப்பான். உள்ளவன் பிரச்சனையே இல்லை, உள்ளவன் சேவிங்ல பணம் இருக்கிறவன் தின்னுட்டு இருப்பான். இல்லாதவன் நிலைமை என்ன?
எல்லாரும் ஒரே இடத்துல இருப்பாங்க பாப்பா. நான் கேட்குறேன், அண்டை அண்டை கூலி வேலை செஞ்சு மரம் ஏறி ஆற்றுல மணல் போட்டு ஒரு பாசோட கூலி வேலைக்கு போய்த்து கிலோமீட்டர் கணக்கில் நடந்து போய்த்து மலையில நனைஞ்சி குருவி சேர்க்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு குடிசையை கட்டிருப்பான், ஒரு ஃப்ரிட்ஜை வாங்கியிருப்பான், ஒரு தண்ணி மோட்டரை வாங்கியிருப்பான். அதெல்லாம் தண்ணியில தாண்டி இருக்கிற நேரம் அவனோட மனோநிலை எப்படி இருக்கும்? ரெண்டு நாள்ல தண்ணி போயிட்டுரும், அதோட நாங்கள் அந்த பக்கத்துக்கு போக மாட்டோம். ஆனால் அவன் பல வருஷங்கள் சேர்த்தி வச்ச கனவு ஒரு நிமிஷத்துல ஒரு நாள்ல தரமட்டமாகுது என்றால் அவன் உணர்வை நாங்கள் மதிக்கணும். என்ன அதனால அல்லாவுக்காக சொல்றேன், இது மாதிரியான வீடியோக்கள் ப்ளீஸ் பண்ணி போடாதீங்க. இன்னொரு வீடியோ ஒன்று பார்த்தேன், ஒரு ஃப்ரெண்ட் ஒன்று காட்டினாரு, கிழக்கு அந்த ஏதோ ஒரு பக்கத்துல தண்ணி வீட்டுக்குள்ள வந்து இடுப்பு டோசுறதுக்கு தண்ணி இருக்குது. உம்மாவும் மகளும், ஆஹ் உம்மாவும் மகளும், உம்மா இன்றைக்கு நாளே கவரு போற ஏஜ்ல ஒரு அறுபது அறுபத்தஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன். அட இடுப்புக்கிட்ட தண்ணி வந்திருக்குது, மின்னல் அடிக்குது, இந்த சாரல் என்னமோ அந்த பாட்டை போட்டுக்கொண்டு ரெண்டு பேரும் இந்த ஆறு மாசத்த பேபி மாதிரி தண்ணிக்குள்ள பாட்டோட ஜொலியா இருக்கிறான். நல்லா யாது வச்சுக்கோங்க, சில வீடுகள் தாண்டி அந்த வீட்டில் இருக்கிற பொடியனே டிக்டாக் வீடியோ போட்டுக்கொண்டு கலாச்சி கொண்டிருக்கிறான். சிலவண்ட தாத்த விடு நான விடு தாண்டு அவன் போய் வீடியோ போட்டு அதுல அவன் ஃபன் எடுத்துட்டு இருக்கிறான். நல்லா யாது வச்சுக்கோங்க, இதை பார்க்குறவங்க இருக்கிறாங்க தானே. நாங்கள் வெளிநாடுகளில் அனு அனுதாபத்தோட பார்க்குறோம், கவலையோட பார்க்குறோம். அதை பார்த்து போட்டு ஏதாவது செய்வோமே, ஏதாவது தொடர்பு கொண்டு ஏதாவது செய்வோமே என்று யோசிக்கிறவனும் செய்ய மாட்டான். நீங்கள் இது மாதிரி கீழ்த்தரமான வீடியோக்களை போடுறதுனால உதவி செய்யணும் என்று நினைச்சிறவனும் எப்படி யோசிப்பான் தெரியுமா? அவன்ட தாத்தூடு தாண்டு அவனே ஃபுல் ஆத்தல் ஆகியான், அவன்ட நானோடு தாண்டு அவன் சும்மா ஃபுல் ஃபன் ஆகியான், ஆ அவனோட தங்கச்சி வீடு தாண்டு மாப்பிள்ளையே ஃபுல் ஃபன்னாக வீடியோ போட்டு கொண்டு இருக்கிறார். அவருக்கு என்ன பிரச்சனை? அவனுக்கே கணக்கு இல்லை, அப்போ எங்களுக்கு என்னதுக்கிட்டாப்பா, நாம ஏன் கேர் பண்ணணும்னு யோசிப்பானா இல்லையா? அதனால் ஒரு இடத்துல போனால் கவலையான சோகமான யாரா இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் அவங்களுக்கு என்னால் என்ன செய்யலாம்? ஒரு குழந்தை ஒன்றைக்கா, பால் குடிக்கிற பிள்ளை ஒன்றைக்கா, ஒரு பால் மாட்டினை வாங்கி கொடுக்கலாமா? வாங்கி கொடுங்க. ஒரு நோயாளி இருக்கிறார், ஒரு பார்மசியில் மருந்தை வாங்கி கொடுக்கலுமா? நாலு ஆறுதல் வார்த்தையை சொல்லலுமா? தங்குறதுக்கு ஒரு இடத்தை ஏற்பாடு செஞ்சு கொடுக்கலுமா? ரெண்டு நாளுக்கு அவங்களுக்கு சாப்பாடு ஏற்பாடு செஞ்சு கொடுக்கலுமா? இந்த கோணத்தில் யோசிச்சு இந்த இடத்துல இருந்து எப்படி வெளி வரலாம் என்று யோசிங்க. அல்லாஹ் ரஹ்மத் செய்வான். அடுத்தவனுக்கு உதவி செய்யும் காலம் எல்லாம், நல்லதை நினைச்சும் காலம் எல்லாம் அல்லாஹ் தாலா எங்களை நல்லதாகவே எங்களை அல்லாஹ் வாழ வைப்பான். அல்லாஹ் தாலா எல்லாருக்கும் அருள் புரியட்டும். யாரை நான் இதை கேவலமாக பேச இல்லை, மன்னிச்சுக்கோங்க. இப்படி நான் வீடியோக்காக பார்க்குற நேரம் மனசுக்கு ரொம்ப வருத்தமாயிருக்கு. அதனால கொஞ்சம் அல்லாஹ் தாலா இல்ம தந்திக்கிறான், எந்தெந்த இடத்துல எப்படி நடந்து கொள்ளணும், எப்படி பேசணும் என்கிற ஒரு அறிவை தந்திருக்கிறான். இதெல்லாம் பேத்து பிஏ பாஸ் அவுட் ஆகி விளங்குற நாலேஜ் ஒன்று அல்ல. இது ஒரு மனுஷனா பிறந்தா தானாக விளங்கணும். ஏன்னா கொஞ்சம் இந்த விஷயங்களை கவனத்தில் எடுத்து அல்லா இடத்துல கையேந்துவோம். இந்த நிலைமையிலிருந்து அல்லாஹ் தாலா யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அந்த மக்கள் நிலைமைகளை சீராக ஆக்கி பழைய நிலைமைக்கு திரும்புறதுக்கு அல்லாஹ் தாலா அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.